அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் இந்த இலக்கணம் தொடர்பாக வரக்கூடிய முக்கியமான கேள்விகள் பற்றி பார்க்கலாம். அதாவது பரீட்சையில் வரக்கூடிய முக்கியமான சில கேள்விகள் தொடர்பாக பார்க்கலாம். இந்த உயர்தரம் மற்றும் சாதாரணதர மாணவர்களுக்கு பரீட்சையின் போது கேட்கப்படுகின்ற இலக்கணத்தில் கேட்கப்படுகின்ற அதிகமாக கேட்கப்படுகின்ற கேள்விகள் தொடர்பாக நாங்கள் இன்றைய வகுப்பில் பார்க்கலாம். சரி, அந்த வகையில் இன்று பார்க்கலாம் இந்த உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களில் இருக்கக்கூடிய குற்றெழுத்துக்கள், நெட்டெழுத்துக்கள், அதேபோல் வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் எவை என்பது தொடர்பாக நாங்கள் இன்று பார்க்கலாம். சரி, அந்த வகையில் முதலாவதாக பார்க்கலாம் இந்த குற்றெழுத்துக்கள் தொடர்பாக பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், குற்றெழுத்துக்கள் அதாவது குறில் எழுத்துக்கள் என்று சொல்லப்படும். குறில் எழுத்துக்கள் உச்சரிக்கின்ற போது, அதாவது குற்றெழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள் என்பன நாங்கள் ஒரு எழுத்தை உச்சரிக்கின்ற அடிப்படையில் வைத்து பிரிக்கப்படுகின்றது. அதாவது ஒரு எழுத்தை உச்சரிக்கின்ற போது குறுகிய ஓசையை உடைய எழுத்துக்கள் குற்றெழுத்துக்கள் என்று சொல்லப்படும். அதே போல நீண்ட ஓசையை உடைய எழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள் என்று சொல்லப்படும். குறுகிய ஓசையுடையவை குற்றெழுத்துக்கள் என்றும் நீண்ட ஓசையுடையவை நெட்டெழுத்துக்கள் என்றும் சொல்லப்படுகின்றன. சரி, அதன் அடிப்படையில் இந்த குற்றெழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துக்களில் இருக்கும் என்பத குற்றெழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துக்களில் இருக்கும் என்பவற்றை பார்க்கலாம். குற்றெழுத்துக்களும் நெட்டெழுத்துக்களும் அடிப்படையில் உயிர் எழுத்துக்களை சார்ந்தவை. உயிரெழுத்துக்களிலிருந்து தான் குற்றெழுத்துக்கள் ஆரம்பிக்கின்றன. அதாவது முதல் எழுத்துக்கள் என்ற அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள். ஆகவே உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் என்ற அடிப்படையில் குற்றெழுத்துக்கள் உயிரெழுத்துக்களில் தான் இருக்கின்றன. குற்றெழுத்துக்களும் சரி நெட்டெழுத்துக்களும் சரி உயிரெழுத்துக்களில் தான் இருக்கின்றன. இவை எழுத்துக்கள் உச்சரிக்கின்ற ஓசையினை அடிப்படையாக வைத்து பிரிக்கப்படுகின்றன. சரி, இந்த 12 உயிரெழுத்துக்களிலும் குற்றெழுத்துக்கள் இருக்கின்றன. அடுத்தது, இப்போ எழுத்துக்களை நாங்கள் நான்காக பிரிக்கின்றோம் ஏற்கனவே. அதாவது உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து என்று நான்கு வகையாக பிரிக்கின்றோம். இந்த நான்கு வகையான பிரிவில் உயிரெழுத்துக்களில் குற்றெழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள் ஆரம்பிக்கின்றன. உயிர்மெய் எழுத்துக்களிலும் குற்றெழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள் இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் உயிர்மெய் எழுத்தில் உதாரணமாக ஒரு கானா என்கின்ற ஒரு உயிர்மெய் எழுத்தில் இக்கன்னாவும் ஆனாவும் சேர்ந்துதான், அதாவது இக்கன்னாவும் ஆனாவும் சேர்ந்துதான் கானா என்பது பிறக்கின்றது. ஆகவே இதில் இருக்கிற ஆனா என்பது கானா என்கின்ற உயிர்மை எழுத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய உயிரெழுத்து. ஆகவே இந்த ஆனாவின் ஓசைதான் இந்த ஹானா என்கின்ற உயிர்மை எழுத்தின் ஓசையாகவும் கருதப்படும். அதன் அடிப்படையில் ஆனா என்பது ஒரு குற்றெழுத்தாக இருக்கின்றது. ஆகவே இந்த கானா என்கின்ற உயிர்மை எழுத்தும் வந்து குற்றெழுத்தின் அடிப்படையில் பார்க்கலாம். சரிதான். அப்போ அந்த குற்றெழுத்து நெட்டெழுத்து என்ற பேதமானது என்ற அடிப்படையானது உயிரெழுத்துக்களிலும் உயிர்மை எழுத்துக்களிலும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். சரிதானே? அதன் அடிப்படையில் குறுகிய ஓசையுடையவை குற்றெழுத்துக்கள் என்று சொல்லப்படும். சரி, இந்த தமிழில் இருக்கக்கூடிய உயிர் குற்றெழுத்துக்கள் எத்தனை, அவை அவை என்று பார்க்கலாம். தமிழில் இருக்கக்கூடிய உயிர் குற்றெழுத்துக்கள் 5 குற்றெழுத்துக்கள் இருக்கின்றன. இந்த 5 குற்றெழுத்துக்களும் எவை என்று பார்த்தோம்னு சொன்னால் ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா. ஆ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் தமிழில் இருக்கக்கூடிய உயிர் குற்றெழுத்துக்கள். இந்த கேள்விகளை நீங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். இந்த குறிப்பாக அந்த உயர்தரம் சாதாரண தர மாணவர்களுக்கு இந்த தமிழ் பாடத்தில் இந்த 40 கேள்விகளில் ஒரு கேள்விக்காக இதில் நான் குறிப்பிடுகின்ற அந்த கேள்விகள் வரும். இதை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். கேள்வியை இப்படி கேட்கின்ற போது எங்கே இருக்கக்கூடிய குற்றெழுத்துக்கள் என்பதை கவனிக்க வேண்டும். இந்த பாருங்கள், இதில் தமிழில் உயிர் குற்றெழுத்துக்கள் எத்தனை என்று கேட்டது. அதாவது உயிர் எழுத்துக்கள் இருக்க குற்றெழுத்துக்கள் எத்தனைனா நாங்கள் இதை அடிப்படையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிதானே? இப்போ தமிழில் இருக்கக்கூடிய உயிர் குற்றெழுத்துக்கள் 5, ஆ, இ, உ, ஏ, ஓ. அதேபோல் தமிழில் இருக்கக்கூடிய உயிர் நெட்டெழுத்துக்கள் எத்தனை என்று பார்த்தால் தமிழில் இருக்கக்கூடிய உயிர் நெட்டெழுத்துக்கள் 7 இருக்கின்றன. சரிதானே? இந்த ஆ, இ, ஓ, ஏ, ஓ தவிர்ந்த ஏனையவை உயிர் நெட்டெழுத்துக்கள். அதாவது ஆவன்னா, ஈயன்னா, ஊவன்னா, ஏயன்னா, ஐயன்னா, ஓவன்னா, ஔவன்னா. அதாவது ஐயன்னா, ஓவன்னா, ஔவன்னா. சரிதானே? இந்த ஏழும் தமிழில் இருக்கக்கூடிய உயிர் நெட்டெழுத்துக்கள். ஆகவே இந்த கேள்வி கேட்டால் உயிர் குற்றெழுத்துக்கள் 5, உயிர் நெட்டெழுத்துக்கள் 7. அடுத்த கேள்வி கேட்கப்படுகின்றது, தமிழில் உயிர்மெய் குற்றெழுத்துக்கள் எத்தனை? இந்த கேள்வியை நீங்கள் நன்றாக அவதானமாக இருக்கணும். அதாவது உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கக்கூடிய குற்றெழுத்துக்கள் என்பதுதான் இந்த கேள்வியின் அடிப்படை. அதாவது தமிழில் உயிர்மெய் குற்றெழுத்துக்கள் எத்தனை என்று சொன்னால் உயிர்மெய் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய குற்றெழுத்துக்கள் எத்தனை என்று பார்க்கலாம். இப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் 216 எப்படி தோன்றுகின்றது என்பது உங்களுக்கு தெரியும். அதாவது 18 மெய்யும் 12 உயிரும் சேர்ந்துதான் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த கேள்வியும் கேட்கப்படுகின்றது. தமிழில் இருக்கக்கூடிய உயிர்மெய் குற்றெழுத்துக்கள் எத்தனை என்று கேட்கப்படுகின்றது. இப்போ உயிர்மெய் குற்றெழுத்துக்கள் எங்கே இருக்கின்றது? ஏற்கனவே பார்த்து நாங்கள் உயிர் எழுத்துக்களில் தான் குற்றெழுத்துக்கள் இருக்கின்றன, மெய் எழுத்துக்களில் இல்லை. இப்போ உயிர்மெய் எழுத்து என்பது உயிரும் மெய்யும் சேர்ந்து வந்த எழுத்து. ஆகவே அந்த உயிர்மெய் எழுத்தில் இருக்க உயிர்மெய் எழுத்துக்களில் குற்றெழுத்து எங்கே இருக்குன்னு சொன்னால் உயிர் எழுத்துக்களில், சரிதானே? அப்போ குற்றெழுத்துக்கள் எங்கே இருக்குது? உயிர் எழுத்துக்களில். அப்போ 5 உயிரெழுத்துக்கள், சரிதானே? 5 உயிரெழுத்துக்கள் தர எத்தனை மெய் எழுத்துக்கள்? 18 மெய் எழுத்துக்கள். அப்போ 5 தர 18. அப்போ தமிழில் உயிர்மெய் குற்றெழுத்துக்கள் எத்தனை என்று கேட்க, உயிரெழுத்துக்கள் 5, அதாவது உயிரில் இருக்க உயிர் குற்றெழுத்துக்கள் 5 தர 18 மெய் எழுத்துக்கள். ஆகவே உயிர்மெய் குற்றெழுத்துக்கள் மொத்தமாக 90, அதாவது 5 குற்றெழுத்துக்களை, அதாவது 5 உயிர் குற்றெழுத்துக்களை 18 மெய்யெழுத்துக்களோட பெருக்கினால் 90. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய குற்றெழுத்துக்கள் 90. அடுத்தது கேட்கப்படுகின்றது உயிர்மெய் நெட்டெழுத்துக்கள் எத்தனை என்று கேட்கப்படுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய உயிர், அதாவது உயிர் நெட்டெழுத்துக்கள் 7. அப்போ 7 தான் உயிர் நெட்டெழுத்துக்கள். அந்த 7 உயிர் நெட்டெழுத்துக்களையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் 7 நெட்டெழுத்துக்களையும் 18 மெய்யெழுத்துக்களோட பெருக்க வேண்டும். அப்போ 7 தர 7 தர 18 எத்தனை? 126. ஆகவே 7 தர 18 126. சரிதானே? ஆகவே தமிழில் இருக்கக்கூடிய உயிர்மெய் நெட்டெழுத்துக்கள் எத்தனை என்று சொன்னால் 7 உயிரெழுத்துக்களை 18 மெய்யெழுத்துக்களோடு பெருக்க வேண்டும். பெருக்கினால் 126 என்பது விடையாக வரும். பாருங்க, அடுத்த கேள்வி கேட்கப்படுது. இதை நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழில் குற்றெழுத்துக்கள் எத்தனை என்று பொதுவாக கேட்கப்படுது. தமிழில் குற்றெழுத்துக்கள் எத்தனை என்று பொதுவாக கேட்கப்படுகிறது. தமிழில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எழுத்துக்களிலும் இருக்கக்கூடிய குற்றெழுத்துக்கள் எத்தனை என்பதுதான் அந்த கேள்வி. நாங்கள் இதை ஏற்கனவே சொன்னது போல உயிரெழுத்துக்களிலும் உயிர்மை எழுத்துக்களிலும் தான் குறில் நெடில் என்ற பேதம் இருக்கின்றது. ஆகவே உயிரெழுத்துக்களில் எத்தனை குற்றெழுத்துக்கள் இருக்கின்றன? 5.
அதே போல் உயிர்மை எழுத்துக்களில் எத்தனை குற்றெழுத்துக்கள் இருக்கின்றன? இங்கே இருக்குது 90. சரிதானே? அப்போ இந்த 90ஐயும் 90 ஐந்தோட கூட்ட வேண்டும். இப்போ இந்த 90ஐ ஐந்தோடு கூட்டினால் வருவது தமிழில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய குற்றெழுத்துக்களின் எண்ணிக்கை ஆகும். சரிதானே? ஆகவே 5 உயிரெழுத்துக்கள் இருக்கக்கூடிய 5 குற்றெழுத்துக்களையும் உயிர்மை எழுத்துக்களில் இருக்கக்கூடிய 90 குற்றெழுத்துக்களையும் சேர்த்தால் 95 குற்றெழுத்துக்கள் தமிழில் இருக்கின்றன. அதே போல அடுத்த கேள்வி, தமிழில் நெட்டெழுத்துக்கள் எத்தனை என்பது இதுவும் பொதுவாக கேட்கப்படுது. நெட்டெழுத்துக்கள் உயிரெழுத்துக்களிலும் உயிர்மை எழுத்துக்களிலும் தான் இருக்கின்றன. ஆகவே உயிரெழுத்துக்களில் இருக்கக்கூடிய நெட்டெழுத்துக்கள் 7, உயிர்மை எழுத்துக்களில் இருக்கக்கூடிய நெட்டெழுத்துக்கள் 126 சமன் 126 7 சேர்ந்தால் 133 நெட்டெழுத்துக்கள் தமிழில் மொத்தமாக இருக்கின்றன. சரிதானே? தமிழில் மொத்தமாக இருக்கக்கூடிய நெடில் எழுத்துக்கள் 133, தமிழில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய குறில் எழுத்துக்கள் 95. சரிதானே? இப்போ இதை வந்து நீங்கள் நன்றாக விளங்கி கொள்ள வேண்டும். இது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பாடப்பரப்பாக இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் கட்டாயம் இந்த கேள்வி வருகின்றது. உயர்தர சாதாரண தர பரீட்சைகளில் வந்து இந்த கேள்விகள் கட்டாயமாக வருகின்றன. இவற்றை நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். குற்றெழுத்துக்கள் எந்த அடிப்படையில் கேட்கப்படுகின்றன? இது 3 அடிப்படையில் கேட்கப்படலாம். உயிர் குற்றெழுத்துக்கள் எத்தனை, உயிர்மை குற்றெழுத்துக்கள் எத்தனை, ஒட்டுமொத்தமாக இருக்கிற குற்றெழுத்துக்கள் எத்தனை. அதே போல தான் நெட்டெழுத்துக்களிலும் அந்த 3 வகையாக கேட்கப்படும். சரிதான்? அப்போ இப்போ நாங்கள் குற்றெழுத்துக்கள் தொடர்பாக பார்த்து நாங்கள் அடுத்தது மெய்யெழுத்துக்கள் தொடர்பாக பார்க்கலாம். தமிழில் இருக்கக்கூடிய மெய்யெழுத்துக்கள் எத்தனை என்று சொன்னால் 18 மெய்யெழுத்துக்கள் இருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியும். அந்த 18 மெய்யெழுத்துக்களும் எவை என்று சொன்னால், 18 மெய்யெழுத்துக்களும் எவை என்று சொன்னால் இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இத், இந்த், இக்குங், இச்சிஞ்ச், it, இன், இத், மன்னிக்க வேண்டும், it, in, comma, இட்டுன், இக்கிங் இச்சிஞ்ச் இட்டின் இத் இந்த் இத்திந்த் இப் இம் இ இர் இல் இவ் இள் இள் it இன். இங்க பாருங்க, 18 மெய்யெழுத்துக்களும் இவை தான். இக்குங்கிச்சிஞ்ச் இட்டும் நித்தின் திப்பும் மெய்யர் எல்ல உள்ளிட்டின். சரிதானே? சரி, இப்போ மெய்யெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இந்த 18 மெய்யெழுத்துக்களும் எத்தனை வகைப்படும் என்று பார்த்தோம்னு சொன்னால் 3 வகைப்படும். 3 வகைப்படும் உங்களுக்கு தெரியும். முதலாவது வல்லின மெய்யெழுத்துக்கள், இரண்டாவது மெல்லின மெய்யெழுத்துக்கள், மூன்றாவது இடையின மெய்யெழுத்துக்கள். சரிதானே? மூன்று வகைப்படும். இதில் கேட்கப்படுகிறது, தமிழில் வல்லின மெய்யெழுத்துக்கள் எத்தனை, அவை எவை என்று கேட்கப்படுது. வல்லின மெய்யெழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும். வல்லினம் என்று சொன்னால் உச்சரிக்கின்ற போது வன்மையான ஓசையை உடையவை வந்து வல்லெழுத்துக்கள் அல்லது வல்லின மெய்யெழுத்துக்கள் என்று சொல்லப்படும். வல்லின மெய்யெழுத்துக்கள் தலையில் இருக்கக்கூடிய காற்றிலிருந்து பிறப்பதாக தொல்காப்பியம் கூறுகின்றது. இந்த மூன்று வகையான எழுத்துக்களை மெய்யெழுத்துக்களை பற்றியும் தொல்காப்பியம் கூறுகின்றது. அதாவது வல்லெழுத்துக்கள் பிறப்பதானது தலையில் இருக்கக்கூடிய காற்றிலிருந்து பிறப்பது. இவற்றை வந்து வெடியொலிகள் என்றும் சொல்லப்படுகின்றது. அதாவது தலையில் இருக்கக்கூடிய காற்று அப்படியே வெடித்ததன் பின்னர், ஒரு வெடி வெடித்ததன் பின்னர் அதன் ஓசை பின்னர் கேட்காது, தொடர்ந்து ஒரு வெடி கேட்காது. ஒருக்கா டும்மண்டு வெடித்தால் அவ்வளவுதான். அதே போல தான் வல்லின எழுத்துக்களும் ஒரு முறைதான் அவற்றை வந்து நாங்கள் தொடர்ந்து உச்சரிக்க முடியாது. இப்போ உதாரணமாக வந்து மெல்லின மெய் எழுத்துக்கள் என்பது வந்து மூக்கொலிகள் என்று சொல்லப்படும். அதாவது இந்த மூக்கில் இருக்கக்கூடிய காற்றிலிருந்து இந்த எழுத்துக்கள் வந்து மெல்லின மெய் எழுத்துக்களை வந்து நாங்கள் உச்சரிக்கணும்.
அதே போல் இடையின மெய் எழுத்துக்கள் வந்து கழுத்தில் இருக்கக்கூடிய காற்றை கொண்டு உச்சரிக்கின்றோம். இப்போ மெல்லின மெய் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய இங் என்ற எழுத்தை பார்ப்போம். நாங்கள் இங் என்பதை இங்கென்று தொடர்ந்து உச்சரித்து கொண்டிருக்கலாம், இங்கென்று தொடர்ந்து உச்சரிக்கலாம். ஆனால் இக் என்பதையோ இத் என்பதையோ, அதாவது வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து உச்சரிக்க முடியாது. அவை வெடித்துவிடும், ஒரு முறையே வெடித்துவிடும். அதனால தான் இவற்றை வந்து வெடிப்பொலிகள் என்று சொல்வது, மெல்லின மெய்யெழுத்துக்களை மூக்கொலிகள் என்று சொல்வது, இடையின மெய்யெழுத்துக்களை கழுத்தொலிகள் என்று சொல்வது. சரிதானே? ரைட். இப்போ இதில் தமிழில் வல்லின மெய்யெழுத்துக்கள் எத்தனை என்று கேட்கப்படுது? 6. இந்த 18 வந்து 6 ஆறாக 3 வகையாக பிரிக்கப்படுகின்றன. ஆகவே 6 வல்லின மெய்யெழுத்துக்கள் இருக்கின்றன. அவை வந்து இக், கசட தபர வல்லினம் என்று சொல்லப்படும். சரிதானே? கசட தபர வல்லினம், கசட தபர வல்லினம், கசட தபர வல்லினம். தமிழில் இருக்கக்கூடிய மெல்லின மெய் எழுத்துக்கள் எத்தனை? அவையும் 6. அவை எவை என்று பார்த்தோம்னு சொன்னால் ஞன நமன, ங, அதாவது ங ஞன நமன, அதாவது வந்து ஞன நமன. இவை வந்து மெல்லின மெய்யெழுத்துக்கள். அதே போல் இடையின மெய்யெழுத்துக்கள் 6. அவை வந்து எரல வளல, எரல வ ல ல. சரிதானே? அப்போ இந்த 6 வல்லெழுத்துக்கள், இந்த 6 மெல்லெழுத்துக்கள், இந்த 6 இடை எழுத்துக்கள். சரி, இப்போ இதில் கேட்கப்படுது தமிழில் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை என்று கேட்கப்படுது. தமிழில் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? நன்றாக கவனிக்க வேண்டும். தமிழில் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் என்பது ஏற்கனவே சொன்னதான், உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வருவதுதான் உயிர்மெய் எழுத்து. இந்த உயிர்மெய் எழுத்தில் வந்து உயிரெழுத்தின் பங்கும் இருக்கின்றது, மெய்யெழுத்தின் பங்கும் இருக்கின்றது. ஆகவே கேட்கப்படுது என்னன்னு சொன்னால் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள். அந்த உயிர்மெய் எழுத்துக்களில் வல்லினம் மெல்லினம் இடையினம் என்ற பேதம் எந்த எழுத்தில் இருக்கும் என்று சொன்னால் மெய்யெழுத்து தான் இருக்கும், உயிரெழுத்தில் இருக்காது. சரிதானே? மெய்யெழுத்தில் தான் இந்த மூன்று பேதங்களும் இருக்கின்றன, மூன்று பிரிவுகளும் இருக்கின்றன. ஆகவே வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த மூன்று பிரிவுகளும் எங்கே இருக்கின்று பார்த்தால் மெய்யெழுத்துக்களில் தான் இருக்கின்றன. சரிதானே? ஆகவே ஒரு உயிர்மெய் எழுத்து தோன்றுவது வந்து மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்த்து தான் ஒரு உயிர்மெய் எழுத்து தோன்றுகின்றது. சரிதானே? அப்போ இந்த மெய்யெழுத்து இந்த உயிரோடு சேர்ந்து கா என்ற உயிர்மெய் எழுத்து தோன்றுகின்றது. இப்போ கேட்கப்படுது என்று சொன்னால் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? வல்லின என்று கேட்டால் எப்படி சொல்லலாம் என்று சொன்னால் வல்லினமும் இருப்பது, அதாவது வல்லினம் எங்கே இருக்கின்றது? மெய்யெழுத்தில். ஆகவே மெய்யெழுத்தில் இருக்கக்கூடிய வல்லினம் வந்து 6. அப்போ 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 12 உயிரெழுத்துக்களோட புணர வேண்டும். இப்போ 12 உயிரெழுத்துக்களோடு 6 வல்லின எழுத்துக்களும் சேர வேண்டும். அப்படி சேர்ந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் 6 தர 12, 6 வல்லின உயிர்மெய் 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 12 உயிரெழுத்துக்களோடு சேர்ந்தால் வரும் விடை 72. 6 தர 12 72. ஆகவே தமிழில் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் 72 எழுத்துக்கள் இருக்கின்றன. அதேபோல் தமிழில் மெல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை என்று கேட்கப்படுகின்றது. சரிதானே? தமிழில் அதுவும் இதே போல தான். அதாவது மெல்லின உயிர்மெய் எழுத்து என்பது உயிர்மெய் எழுத்தில் இருக்கக்கூடிய மெல்லினம் என்பது 6 தான் இருக்கின்றன. அந்த 6ஐயும் 12 உயிரெழுத்தோடு சேர்த்தால் 72 வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் வரும். அதே போல் தமிழில் உள்ள இடையின உயிர்மெய் எழுத்துக்கள், சரிதானே? இடையின உயிர்மெய் எழுத்துக்கள் தான் இது. நான் மாறி போட்டுட்டேன். இடையின உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை என்று கேட்டால் அதுவும் அதே போல தான். இடையின எழுத்துக்கள் 6 இருக்கின்றன. அந்த 6ம் 12 உயிரெழுத்துக்களோடு புணர்ந்தால் 72 இடையின உயிர்மெய் எழுத்துக்கள் வரும். சரி, அடுத்த கேள்வி, தமிழில் உள்ள வல்லெழுத்துக்கள் எத்தனை? இது பொதுவான ஒரு கேள்வி. ஒட்டுமொத்தமாக தமிழில் இருக்கக்கூடிய வல்லெழுத்துக்கள் எத்தனை? அப்போ வல்லெழுத்துக்கள், மெல்லெழுத்துக்கள், இடையெழுத்துக்கள் என்பனவெல்லாம் மெய்யெழுத்துக்களிலும் உயிர்மெய் எழுத்துக்களிலும் தான் இருக்கும். சரிதான், உயிரெழுத்துக்களில் இருக்காது. ஆகவே மெய்யெழுத்துக்களில் எத்தனை வல்லெழுத்துக்கள் இருக்கின்றன? 6. அந்த 6ஐயும் உயிர்மெய் எழுத்துக்களில் எத்தனை வல்லெழுத்துக்கள் இருக்கின்றன? மேலே பார்த்து நாங்கள் 72. 72ஓட சேர்த்தால் 78. ஆகவே தமிழில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய வல்லெழுத்துக்கள் 78. அதேபோல் தமிழில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மெல்லெழுத்துக்கள் என்பதும் இதே அடிப்படையில் தான் வரும். அதாவது மெய்யெழுத்துக்கள் இருக்கக்கூடிய வல்லெழுத்துக்கள் 6, உயிர்மெய் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய மெல்லெழுத்துக்கள் 72 சமன் 78. அதேபோல் தமிழில் உள்ள இடையெழுத்துக்கள் எத்தனை என்று கேட்டால் தமிழில் இடையெழுத்துக்கள் 6 இடையின மெய்யெழுத்துக்களும் 72 உயிர்மெய் எழுத்துக்களோடு சேர்ந்து 78, மொத்தமாக 78 இடை எழுத்துக்கள் தமிழில் இருக்கின்றன. சரிதானே? அப்போ இவற்றை நீங்கள் நன்றாக பார்க்க வேண்டும். இது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றன. இந்த கேள்விகள் பரீட்சைகளில், ஒவ்வொரு பரீட்சைகளிலும் நிச்சயமாக வரக்கூடிய கேள்விகள் தான். ஆகவே நீங்கள் இவற்றை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அடுத்த இந்த சந்தி அக்கர எழுத்துக்கள், அதேபோல் இன எழுத்துக்கள் தொடர்பாக நாங்கள் அடுத்த வகுப்பில் பார்த்து கொள்ளலாம். அது தொடர்பாக அடுத்த வகுப்பில் நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். சந்தி அக்கரம் என்றால் என்ன, இன எழுத்துக்கள் என்று சொன்னால் எழுத்துக்களுக்கு இனம் இருக்கின்றன. ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் இனம் இருக்கின்றது. ஆகவே அந்த இன எழுத்துக்கள் என்றால் என்ன, சந்தி அக்கர எழுத்துக்கள் என்றால் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் அடுத்த வகுப்பில் பார்த்து கொள்ளலாம். அதுவரை இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களது நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்தும் இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்காக எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.